Come fill this place.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். மீண்டுமாய் கூட ஒரு புதிய மாதத்திலே உங்கள் மத்தியிலே கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ளுகிறதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த மாதத்திலும் கூட கர்த்தருடைய வார்த்தையை உங்களுக்காய் நான் வாசிக்கும்படியாய் விரும்புகிறேன். சங்கீதம் 34வது அதிகாரம் முதலாவது வசனம் சொல்லுகிறது, கர்த்தரை நான் எக்காலத்தில் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்பொழுதும் என் வாயில் இருக்கும். ஒருவேளை இந்த சங்கீதத்தை வாசிக்கிற பொழுது தாவீது மகிழ்ச்சியினுடைய உச்சத்தில் எழுதினது போல் நமக்கு தெரிந்தாலும், வேதத்தை நீங்கள் ஆராய்ந்து பார்க்கிற பொழுது தாவீது எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த பாடலை எழுதினார் என்று சொன்னால், சவுலுக்கு தப்பி ஓடி காத்தின் ராஜாவாகிய ஆகீஸினிடத்திற்கு தாவீது போகிற பொழுது அந்த சூழ்நிலைகளுக்கு மத்தியிலே அவன் எப்படிப்பட்டவனாக இருந்தான் என்பதை நாம் கொஞ்சம் வேதத்திலே தியானித்து பார்க்கிற பொழுது, இந்த காத் பட்டணம் யாருடையது என்று சொன்னால், தாவீது முதல் முதல் கொலை செய்த, யுத்தத்திலே கொலை செய்த கோலியாத்தினுடைய சொந்த ஒரு ஊர். அந்த பட்டணத்துக்கு இப்ப தாவீது அடைக்கலமாய் போகிறான். நீங்க 34ஆம் சங்கீதம் நீங்க அந்த தலைப்பை வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால், அபிமெலேக்குக்கு முன்பதாக வேஷம் மாறின பொழுது என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கும். அப்போ இந்த இடத்துல காத்தின் ஊராகிய ஆகிஸ் ராஜாவை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. அபிமெலேக்கு என்கிறது பெயர் அல்ல. எப்படி எகிப்துக்கு ஒருவன் ராஜாவாய் வருகிற பொழுது அவனை பார்வோன் என்று அழைக்கிறார்களோ, அது போல அபிமெலேக்கு என்பது அவனுடைய பதவியினுடைய பெயராய் இருக்கிறதை நாம் வேதத்திலே பார்க்கலாம். அருமையான தேவ ஜனமே, அப்படிப்பட்ட சூழ்நிலையில தாவீது அந்த ராஜாவிடத்துக்கு அடைக்கலமாய் போகிறான். ஆனால் தாவீதினுடைய சூழ்நிலையை நீங்க பார்க்கிற பொழுது எப்படிப்பட்ட சூழ்நிலை என்று சொன்னா, அந்த பட்டணத்திலும் அந்த ராஜாவினாலே தாவீது இப்பொழுது துரத்தி விடப்படுகிறான். தாவீதினுடைய நிலைமை எப்படிப்பட்ட நிலைமை என்று சொல்லி பார்க்கிற பொழுது, தேவனால் இஸ்ரவேலுக்கு ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒரு மனிதன் இப்பொழுது புறஜாதிக்கு தேசத்திலே போய் அடைக்கலமாய் போக விரும்புகிறான். அந்த இடத்திலே துரத்தப்படுகிறான். இன்னொரு காரியத்தை நீங்க பார்க்கிற பொழுது, ஒரு இடத்துக்கு ஒரு மனிதன் தஞ்சமாய் போகிற பொழுது அந்த இடத்துல அவனை துரத்தி விடக்கூடிய ஒரு சூழ்நிலையை அந்த இடத்துல பார்க்கிற பொழுது எத்தனை பெரிய ஒரு அவமானம் இது. இஸ்ரவேல் என்கிற தேவனுடைய ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு தேசத்துக்கு ராஜாவாய் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு மனுஷன் இப்பொழுது புறஜாதி தேசத்திலே அவமானப்படுகிறான், நிந்தை அடைய ஆரம்பிக்கிறான். அந்த இடத்துல ஏமாற்றத்தோடும் வெட்கத்தோடும் அந்த பட்டணத்தை விட்டு, அந்த தேசத்தை விட்டு அவன் துரத்தப்படுகிறான். அருமையான தேவச்சனமே, அந்த இடத்த நீங்க நல்லா வேதத்திலே வாசித்து பார்ப்பீங்கன்னு சொன்னா அங்கே ஒரு மனநோயாளியை போல தாவீது அந்த இடத்துல காட்சி அளிக்கிறான். அருமையான தேவச்சனமே, அப்படிப்பட்ட சூழ்நிலையில மத்தியில தான் சங்கீதக்காரன் இந்த பாடலை பாடுகிறான். கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்பொழுதும் என் வாயில் இருக்கும் என்று சொல்லி. அருமையான தேவஜனமே, நம்முடைய வாழ்க்கையில நாம் எப்படிப்பட்ட சூழ்நிலைகளுக்கு மத்தியில தேவனை துதிப்போம் என்று சொன்னா, நமக்கு ஒரு நன்மை நடக்கிற பொழுது, நாம் எதிர்பார்த்த காரியத்தை ஆண்டவர் நமக்கு ஆசீர்வதித்து கொடுக்கிற பொழுது, அல்லது நாம் விரும்பின காரியம் இந்த பூமியில் ஏதோ ஒன்று நடக்கும் பொழுது ஆண்டவர் எனக்கு ஆசீர்வதித்திருக்கிறார், கர்த்தர் இந்த காரியத்தை செய்திருக்கிறார் என்று சொல்லி நாம் மகிழ்ச்சியில கர்த்தரை துதிக்க ஆரம்பிப்போம், ஆண்டவரை மகிமைப்படுத்த ஆரம்பிப்போம். அல்லது ஒரு வியாதியிலிருந்து சுகம் வருகிற பொழுது நாம் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்க ஆரம்பிப்போம். அதே நம்முடைய வாழ்க்கையில ஒரு வியாதி வந்து விட்டால் அதை குறித்து எவ்வளவு முறுமுறுக்க ஆரம்பிப்போம். நாம் கேட்ட காரியம் ஒன்று கிடைக்கவில்லை என்று சொன்னால் எவ்வளவு முறுமுறுக்க ஆரம்பிப்போம். அப்பொழுது நம்முடைய வாயில துதி வராது. அப்பொழுது தேவனை மகிமைப்படுத்துகிறதற்கு நமக்கு மனம் வராது. அருமையான தேவ சொன்னமே, ஆனால் இப்படிப்பட்ட சூழ்நிலைகளுக்கு மத்தியிலே நாம் போகும் பொழுது நம்மளால் துதிக்க முடியாது. ஆனால் தாவீது இப்படிப்பட்ட சூழ்நிலைகளுக்கு மத்தியில தான் பாடுகிறான், கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்பொழுதும் என் வாயில் இருக்கும். இப்படி தேவனை துதிக்கக்கூடிய ஒரு அனுபவத்தை எந்த மனிதனுக்கு கிடைக்கும் என்று சொல்லி நாம் பார்ப்போம் என்று சொன்னால், நீங்க 34ஆம் சங்கீதம் 8வது வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னால், கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். கர்த்தரை ருசிக்கிற மனுஷன் மாத்திரம்தான் தன்னுடைய வாழ்க்கையில எது நடந்தாலும் கர்த்தரை துதிக்க முடியும். அவர் மேல் நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் மாத்திரம்தான் அவனுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட ஏமாற்றங்கள், தோல்விகள், விரக்திகள், வறுமைகள், வெறுமைகள், அவமானங்கள், நிந்தைகள், பகைகள் எது வந்தாலும் சரி அவரை துதிக்க முடியும். அருமையான தேவ ஜனமே, இந்த நாளிலும் கூட நாம் தேவனை துதிக்க இந்த மாதம் முழுவதும் கர்த்தரை நாம் துதிக்கிறதற்கு நம்மை ஆயத்தப்படுத்தி கொள்வோம். காரணம் சொன்னா, கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்பொழுது என் வாயில் இருக்கும் என்று சங்கீதக்காரன் சொன்னது போல, கர்த்தர் நல்லவர் என்பதை நாம் ருசித்து பார்க்கிற பொழுது நம்முடைய வாயில எப்பொழுதும் கர்த்தரை துதிக்கிற துதி உண்டாகி கொண்டிருக்கும். வேதாகமத்திலே நாம் பார்க்கிற அநேக பரிசுத்தவான்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலையிலெல்லாம் கர்த்தரை துதித்தார்கள் என்று சொல்லி நாம் பார்ப்போம் என்று சொன்னால், 145ஆம் சங்கீதம் முதலாவது வசனம் இரண்டாவது வசனம் சொல்லுகிறது, ராஜாவாகிய என் தேவனே, உம்மை உயர்த்தி உமது நாமத்தை எப்பொழுதும் என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிப்பேன். நாடோறும் உம்மை ஸ்தோத்தரித்து எப்பொழுதும் என்றென்றைக்கும் உம்முடைய நாமத்தை துதிப்பேன். ஏதோ ஒரு நாள் மாத்திரம் துதிப்பேன் அல்ல, அல்லது ஒரு வாரம் மாத்திரம் துதிப்பேன் அல்ல, அல்லது ஒரு மாதம் துதிப்பேன் மாத்திரம் அல்ல, எப்பொழுதும் என்றென்றைக்கும் உம்மை நான் துதிப்பேன் ஆண்டவரே என்று சொல்லி சங்கீதக்காரன் சொல்லுகிறதை பார்க்கிறோம். நீங்கள் 1 தெசலோனிக்கேயரின் புஸ்தகம் 5வது அதிகாரம் 18வது வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னால், எல்லாவற்றுக்காகவும் ஸ்தோத்தரியுங்கள், அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்த தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் தெசலோனிக்கே பட்டணத்துக்கு எழுதுகிறான். எல்லாவற்றுக்காகவும் நாம் கர்த்தரை ஸ்தோத்தரிக்க வேண்டுமா? அப்போ இந்த மாதத்துல ஒரு காரியத்தை நாம் தீர்மானம் பண்ணுவோம். நம்முடைய வாழ்க்கையில எது நடந்தாலும் எப்பொழுதும் என் தேவனை நான் இந்த மாதம் முழுவதும் ஒரு பிரதிஷ்டையோடு கூட நான் கர்த்தரை துதிக்க போகிறேன். என் வாழ்க்கையில எது நடந்தாலும் கர்த்தரை துதிக்க போகிறேன். என்றென்றைக்கும் நான் துதிக்க போகிறேன். என் வாழ்க்கையில நன்மை நடந்தாலும், எந்த குறைவுகள் வந்தாலும், வியாதி வந்தாலும் நான் தேவனை துதிக்கிற ஒரு மகனாக ஒரு மகளாக நான் இருக்க போகிறேன் என்று சொல்லி நீங்கள் ஒரு பிரதிஷ்டையோடு கூட கடந்து போவீர்கள் என்று சொன்னால் கர்த்தரை துதிக்கிறவுடைய இருதயம் மகிழ்வதாக என்று வேதம் சொல்லுகிறது. இரண்டாவதாக 71ஆம் சங்கீதம் 13, 14 வசனங்களை நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னால், என் ஆத்துமாவை விரோதிக்கிறவர்கள் வெட்கி அழிவும், எனக்கு பொல்லாப்பு தேடுகிறவர்கள் நிந்தையினாலும் இலைச்சினாலும் மூடப்பட கடவார்கள். நானோ எப்பொழுதும் நம்பிக்கொண்டிருந்து மென்மேலும் உம்மை துதிப்பேன் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறார். நானோ எப்பொழுதும் நம்பிக்கொண்டிருந்து மென்மேலும் உம்மை துதிப்பேன் ஆண்டவரே. அப்போ அதுக்கு முன்பதாக நீங்கள் வாசித்த அந்த வேத வசனத்தை நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால், அவருடைய வாழ்க்கையிலையும் ஒரு விதமான நெருக்கங்கள், போராட்டங்கள் வருகிறது. மனிதனுடைய இயல்பு, ஒரு நெருக்கம் வரும்பொழுது அந்த நெருக்கம் யாரால் வருகிறதோ அந்த மனிதர்களை ஆண்டவரே நீர் எதையாவது செய்யும் என்கிறது தான் மனிதனுடைய இயல்பாக இருக்கிறது. ஆனால் நமக்கு துன்பத்தை உண்டாக்குகிறவர்கள் அழிந்து போக வேண்டும் என்று சொல்லியோ, அவர்கள் நாசமாய் போக வேண்டும் என்று சொல்லியோ நாம் ஜெபிக்கிறவர்களா இராம, அப்படிப்பட்ட சூழ்நிலையை நம்முடைய வாழ்க்கையில அனுமதிக்கும்படியாக அவர்களை ஏவுகிற சத்துருவுக்கு எதிராக நாம் நிற்கிற வேண்டியவர்களாக இருக்கிறோம். இப்ப நாம் என்ன செய்யணும் என்று சொன்னா, தேவனை துதிக்கிறவர்களாக இருக்கிற பொழுது, கர்த்தரை நாம் துதிக்கிற பொழுது கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணுவார், நம்முடைய சூழ்நிலைகளை மாற்றுவார். நீங்கள் அதே 71ஆம் சங்கீதம் 8வது வசனம் சொல்லுகிறது, என் வாய் உமது நீதியினாலும் நாள்தோறும் உமது மகத்துவத்தினாலும் நிறைந்திருப்பதாக. இந்த மாதம் முழுவதும் கர்த்தரை துதிக்கிறவர்களாக இருந்து பாருங்களேன். இந்த மாதம் நம்முடைய வாழ்க்கையில எது நடந்தாலும், நம்முடைய வாழ்க்கையில குறைவுகள் வந்தாலும், பண தேவைகள் இருக்கலாம், அல்லது நம்முடைய ஏதோ ஒரு காரியத்தை நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம், பல மாதங்கள் காத்திருந்து நமக்கு கிடைக்காமல் போயிருக்கலாம். இந்த மாதத்தில் அது கிடைக்குமோ கிடைக்காதோ அது நமக்கு தெரியாது. ஆனால் ஒரு காரியத்தை நீங்கள் தீர்மானம் பண்ணுங்க, இந்த மாதத்தில் அது எனக்கு கிடைச்சாலும் கிடைக்காம போனாலும் ஆண்டவரே, நான் உம்மை துதிக்கிற ஒரு மனுஷனாக இருப்பேன். என் வீடு உம்முடைய துதியினால் நிரம்பும், என் வாய் உம்முடைய துதியினால் நிரம்பும். என் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் மத்தியில் நான் கடந்து போனாலும் நிச்சயமாக நான் கர்த்தரை துதிக்கிற ஒரு மனுஷனாக இருப்பேன். என் வாய் தேவனுடைய துதியினால் நிரம்பும். என் இருதயம் கர்த்தரை துதிக்கிற துதியினால் நிரம்பும். என் வாழ்க்கையில எவ்வளவோ தேவைகள் எனக்கு இருக்குது ஆண்டவரே, ஆனால் என்னுடைய தேவை இந்த மாதத்திலே நான் தேவனை அதிகமாய் துதிக்க வேண்டும் என்கிற ஒரு கிருபையை எனக்கு தாங்க ஆண்டவரே. இதுதான் இன்றைக்கு எனக்கு முக்கியமாய் தேவை என்று சொல்லி நீங்கள் நம்புவீர்கள் என்று சொன்னால் இந்த மாதம் நம்முடைய வாழ்க்கையில பெரிய ஒரு ஆசீர்வாதத்தின் மாதமாக இருக்கும். அது மாத்திரமல்ல, வேதத்தில் நீங்கள் பல சம்பவங்களை நாம் வாசிக்க முடியும். அப்போஸ்தலனாகிய பவுலும் சீலாவும் சிறைச்சாலையில கட்டப்பட்டிருக்கிறாங்க. சுவிசேஷம் அறிவித்தது நிமித்தம், ஒரு குறி சொல்லுகிற பெண்ணுக்கு ஒரு சுகம் உண்டாக்கினது நிமித்தம் அவர்கள் பகைக்கப்பட்டு அடிக்கப்பட்டு இப்பொழுது சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டிருக்கிறாங்க. யோசித்து பாருங்களேன், உடம்பெல்லாம் காயம், எத்தனையோ பேர் அடிச்சிருப்பாங்க, எத்தனையோ பேர் அவங்களை காயப்படுத்தியிருப்பாங்க. ஒரு தேவனுடைய மனுஷர்களை அடித்து காயப்படுத்தி இப்ப சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டிருக்கிறாங்க. அடைக்கப்பட்ட சூழ்நிலையிலையும் இப்பொழுது கைகளும் கால்களும் தொடுமரத்திலே கட்டப்பட்டிருக்குது. இப்ப நாம இருந்தா என்ன செஞ்சிருப்போம்? அடிபட்டதை நினைச்சு ஆண்டவர்கிட்ட அழுது புலம்புவோம். ஆனால் கர்த்தரை நம்புகிற மனிதன், கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பார்த்த ஒரு மனிதர்கள் என்ன செய்தார்கள் என்று சொன்னா, அவங்க சிறைச்சாலையிலே கர்த்தரை துதிக்க ஆரம்பித்தார்களாம், பாடி துதிக்க ஆரம்பித்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அருமையான தேவ ஜனமே, நம்முடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் நமக்கு வந்தாலும், நாம் நெருக்கப்பட்டாலும் ஒடுக்கப்பட்டாலும், நமக்கு விரோதமாய் அநேக காரியங்கள் எதிராய் வந்தாலும், ஏதோ ஒரு சூழ்நிலைகளுக்கு மத்தியில் நாம் அடைக்கப்பட்டிருந்தாலும், நாம் கர்த்தரை துதிக்கிறவர்களாய் இருப்போம் என்று சொன்னால் நமக்காக கர்த்தர் அந்த கட்டுகளை உடைப்பார். நமக்கான சூழ்நிலைகள் எல்லாம் மாறும். நமக்கு விரோதமாக எழும்பியிருக்கிற எல்லா சூழ்நிலைகளையும் கர்த்தர் மாற்றி நமக்கு நன்மை உண்டாகத்தக்கதாக கர்த்தர் இறங்கி கிரியை செய்வார். இந்த மாதத்திலே கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பார்க்கிற கிருபையை ஆண்டவர் உங்களுக்கு தருவாராக. உங்களுக்கு உங்கள் குடும்பத்துக்கும் அப்படிப்பட்ட கிருபைகளை ஆண்டவர் தருவாராக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நான் கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். பரலோக பிதாவே, இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம். இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொருவரையும் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால் நீங்க ஆசீர்வதிங்கப்பா. கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பார்க்கிற ஒரு இருதயத்தை இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொருவருக்கும் தேவன் கொடுக்கும்படியா நான் ஜெபிக்கிறேன். கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்பொழுது என் வாயில் இருக்கும் என்று சொல்லி சங்கீதக்காரன் சொன்னது போலவே இந்த மாதத்திலும் எங்கள் வாயும் கர்த்தரை துதிக்கிற துதியினால் நிரப்பப்படட்டும். எங்கள் இருதயம் எப்பொழுதும் தேவனை துதிக்கட்டும்.
ஆண்டவரே, உங்களிடத்திலிருந்து ஏதோ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக அல்ல, நீங்க எங்களுக்கு செய்ததை நினைத்து துதிக்கிற ஒரு இருதயத்தை எங்களுக்கு தாங்கப்பா. ஆண்டவரே, நாங்கள் துதிக்கிற பொழுது எங்களுக்கு விரோதமாக எழும்புகிற காரியங்கள் மாறுகிறது. நாங்கள் துதிக்கிற பொழுது கட்டியிருக்கிற கட்டுகள் அறுக்கப்படுகிறது. நாங்கள் துதிக்கிற பொழுது எங்களுக்கு விரோதமாய் பேசப்படுகிற எல்லா காரியங்களும் அபத்தமாய் போகும் ஆண்டவரே. வியாதிகள் இல்லாமல் போகும் ஆண்டவரே. எங்களுடைய வாழ்க்கையில எந்தெந்த பகுதியெல்லாம் எங்களுக்கு நெருக்கத்தை கொண்டு வருகிறதோ எல்லா சூழ்நிலைகளும் இந்த மாதத்தில மாறட்டும். ஊழியத்திலே ஒரு தெய்வீக மகிமை வெளிப்படட்டும். குடும்ப வாழ்க்கையிலே, ஆவிக்குரிய வாழ்க்கையிலே ஒரு தெய்வீக ஆசீர்வாதம் வெளிப்படுவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருவரையும் நீங்க ஆசீர்வதிங்கப்பா. இயேசு கிறிஸ்துவின் வல்லமுள்ள நாமத்தில் தாழ்மையோடு கூட ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, amen, amen. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. amen.